Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக ஆந்திரா ஸ்டைல் பாலக்கூரை உள்ளிக்காரம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மூணு வெங்காயத்தை ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோடவே பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதோடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதோடவே பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பூண்டு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷம் வதக்கிக்கோங்க. கேஸை சிம்மில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்ததும் இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கீரை சேர்க்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். இன்றைக்கி நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கிறேன். இப்போ கீரையை நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வேகட்டும். இந்த டிஷ் வந்து ஆந்திராலே ரொம்ப ஃபேமஸான டிஷ். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வரணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.